நம்ம ஊரில் இன்னைக்கும் ஒரு நல்ல விஷயம் சொன்னாலோ குழந்தைகள் பேச தொடங்கினாலோ நாக்கில் தேன் வைக்கிறதுங்கிறது ஒரு வழக்கமாகவே இருக்குது. அன்றைய காலத்து தமிழர்களும் இந்த தேனை உயர்வான உணவாக நினைச்சாங்க. தேன் எடுக்கிறதுங்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. கொம்பு தேன், பாறை தேன், இடுக்கு தேன் முதலிய தேன்கள் எல்லாமே அவ்வளோ ஈஸியாக கிடைக்கிறது இல்லை. அதுலேயும் பாறை தேனும் இடுக்கு தேனும் உயரமான மலைகள்லையும் பாறை இடுக்குகள்லையும் இருட்டுலையும் தான் இந்த தேன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதை எடுக்கிறதுங்கிறதே ஒரு தனி கலை. தமிழர்களுக்கும் இந்த தேனுக்கும் என்ன தொடர்பு? murugan உக்கு வள்ளி தந்ததும் இந்த தேனு தான். முதல்ல பேச தொடங்கின குழந்தைக்கு தர்றதும் இந்த தேனு தான். நல்ல விஷயத்த சொன்னா நாக்குல வைக்கிறதும் இந்த தேனு தான். சித்த மருத்துவத்திலையும் போற்றிய உணவும் இந்த தேனு தான். குறிஞ்சி நிலத்து மக்களின் உணவும் இந்த தேனு தான். தேனும் தினைமாவும் அப்படிங்கிற வார்த்தையவும் தமிழர் உணவியலை படித்தவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். குற்றால குறவஞ்சில கிழங்கு கிள்ளி தேன் எடுத்து வளம்பாடி நடிப்போம் அப்படிங்கிற வார்த்தை வருது. இதன் மூலியமா என்ன தெரியுது அப்படின்னா, கிழங்கும் தேனும் அப்படிங்கிறது வளமை மிக்க இடங்களில் தான் கிடைக்கும். பசுமை நிறைந்த ஊர்களில் தான் அது விவசாயம் பண்ண முடியும். அப்படின்னா அந்த ஊர் அவ்வளவு வளமான ஊராக இருந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அன்றைக்கு தமிழர்கள் உருவாக்கிய அந்த சித்த மருத்துவத்திலையும் முக்கியமான ஒரு மருந்தாக இருக்கிறது இந்த தேன். அதனால தான் அந்த தேனின் மகத்துவம் தெரிஞ்ச தமிழர்கள் அதை அன்றாட உணவுல சேர்த்துக்கிட்டாங்க.